Chicken biryani mutton biryani சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சா? அப்போ இந்த மாதிரி ஸ்பெஷலாக புதுசாக பண்ணி பார்க்கலாம். மட்டன் நல்லி எலும்பு பிரியாணி தான் நம்ம பண்ண போகிறோம். இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கறியெல்லாம் எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்கும் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கேமோ. இப்போ வந்து நம்ம நல்லி எலும்பு கறியாக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை கிலோ கறி வாங்கியிருக்கோம். நல்ல வெள்ளாட்டு கறிங்க. நல்லா பார்த்தீங்கன்னா கறியோடு சேர்ந்து போட சொன்னோம். அந்த நல்லி எலும்பும் கறியும் நல்லா சேர்ந்து இருக்கிற மாதிரி, அதான் இந்த பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். அதான் அந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை வந்து குக்கரில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் தூள், ஒரு ஒரு ஸ்பூனு மிளகாய் பொடி, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கறி வந்து நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கர் போட்டு மூடி போட்டு மூடிடுவோம். கரெக்டாக ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு விசிலுங்க. நம்ம வந்து இளம் ஆட்டு கறியாக வாங்கியிருக்கோம், அதனால் வேகமாக வெந்து வந்துடும். நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு ஆறாவது விசில் அடிச்சிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போயே அப்படியே எடுத்து சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மிளகா பொடி டேஸ்ட்டு, அந்த காரம் ஸ்பைஸியாக இருக்கும். நல்லி எலும்பு வந்து அப்படியே பிடிச்சி சாப்பிட்லாம். அந்த தண்ணியை கூட சூப்பாக கூட வச்சு சாப்பிட்லாம். ஆனால் நம்ம பிரியாணிக்கு அதை தான் சேர்க்க போகிறோம். அதான் டேஸ்ட்டு நல்லா வரும், அதுக்கு தான். இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை கிலோ ரைஸுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் நம்மளுக்கு வந்து வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் மீடியம் சைஸில் சேர்த்துருக்கோம். எப்பயும் போல் நம்ம கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துருவோம் வெங்காயத்தை. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த நல்லி எலும்பு வந்து அதுக்குள்ளே இருக்கிற கறியை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு மட்டன் பிரியாணிலேருந்து கொஞ்சம் வேறு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு வந்து இது கொடுக்குது. செய்கிறதும் பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்குது. ஏன்னா நல்லி எலும்பு கறி வந்து வேகமாக வெந்து வந்துடுது. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை வந்து ஆயிலே போட்டு ஃப்ரை பண்ணும்போது அது வந்து நல்லா நம்மளுக்கு வந்து வாசத்தை கொடுக்கும். அதுக்கு தான் நல்லா அப்படியே ஆயிலே ஃப்ரை பண்ணிடுவோம்.
போதும். ஒரு போட்டு ஒரு அஞ்சு செகண்டு தான், அதுக்கு மேலே ரொம்ப ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அஞ்சு செகண்ட் போட்டால் போதும். இப்போது ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். காரம் பார்த்துட்டு நம்ம அப்புறம் கூட வேணும்னா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் காரம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்ம கம்மி பண்ண முடியாது. அதுக்கு தான். ஏன்னா நம்ம வந்து அந்த மட்டன் வேக வைக்கும் போதும் அதில் மிளகாய் பொடி சேர்த்துருக்கோம், அதனால தான். இப்படி ஆயிலே சேர்க்கும் போது அதோட கலர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிரியாணி நல்லா கலர் எடுத்து கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம ஆயிலே சேர்த்துருக்கோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் நம்ம சேர்த்துருக்கோம். மட்டன் வந்து வேக வைக்கும் போது ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்தோம். இப்போ கொஞ்சம் அதை விட கொஞ்சம் அதிகமாக சேர்க்கறதுனால அந்த கணக்கில் சொல்கிறேன். நல்லா இஞ்சி பூண்டு வாசனை வந்து போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கினாலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அந்த வாசம் வந்து போயிடும். இப்போ வந்து புதினா கொஞ்சம் தூவி விட்டுருவோம். அதை நல்லா வதக்கிடலாம். எல்லாம் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு செகண்ட் நம்ம நல்லா வதக்கி விட்டாலே போதும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துருக்கோம். ஏன்னா நம்ம மிளகா பொடி தான் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். பச்சை மிளகா வந்து ஃப்ளேவருக்காண்டி தான் நம்ம சேர்க்குறோம். இப்போது தயிர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். தயிர் நல்லா சூட்டில் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் தான் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம இது பண்ணதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். இல்லாட்டி தயிர் வந்து திரண்டுருங்க. அதனால தான். மட்டன் நெஞ்சிக்கறியை வச்சு கூட நம்ம பிரியாணி பண்ணலாம். அதுவும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து தயிர் நல்லா சூடாகி நல்லா இதை பண்ணியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு சின்ன தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தக்காளியை வந்து சிம்லேயே வச்சு நல்லா வதக்கணுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம் உப்பு. ஏன்னா நம்ம வந்து கடைசியில் நம்ம நல்லா அரிசி போடும் போது தேவைப்பட்டால் கூட உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு அதிகமாகிடுச்சுனாலும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் உரப்பு உப்பு இது ரெண்டையுமே அளவாகவே சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்து வரட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இதுக்கு தான் நம்மளுக்கு டைம் எடுக்கும். நல்லா இப்போ வந்து தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு, பார்த்தாலே தெரியும். இப்போது நம்ம வேக வச்ச நல்லி எலும்பு கறியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். அதுலேயே கலர் நல்லா கொடுத்துருக்கு பாருங்கள். அந்த மிளகா பொடி, மஞ்சள் இதெல்லாம் போட்டு வேக வச்சதுலேயே நம்ம அந்த ஆட்டோட நல்லெலும்பு கறி வந்து நல்லா நம்மளுக்கு கலர் கொடுத்துருக்கு. இது வந்து மசாலாவில் லைட்டாக நம்ம கிண்டி விட்டாலே போதும். இப்போ வந்து நம்ம நல்லி எலும்பை வேக வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை எடுத்து நம்ம இதை சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்படுதுன்னா நம்ம த நம்ம நார்மல் தண்ணியை சேர்த்துக்கலாம். மொதல் அந்த வேக வச்ச தண்ணி தான் நம்ம சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம ஒன்றுக்கு ரெண்டு அந்த ரேஷியோவில் நம்ம சேர்த்துருக்கோம். ஏன்னா குவான்டிட்டி வந்து கம்மியாக பண்ணும்போது ஒன்றுக்கு ரெண்டு தான் சேர்க்கணும். இல்லாட்டி அரிசி வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வராது, வித விதையாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மசாலா, அந்த நல்லி எலும்பு எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுப்போம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்குறோம். நல்லா சிம்முலேயே வச்சாச்சு, தண்ணியும் வத்தாது நம்மளுக்கு. அப்படியே நல்லா மசாலாவோட நல்லா அப்படியே மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இப்போது அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஊற வச்சு முக்கால் மணி நேரம் ஆச்சு. இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். இந்த அரிசி சேர்க்கும் போது மெதுவாக தான் கிளறி விடணும், இல்லாட்டி நம்மளுக்கு ரைஸ் உடஞ்சிரும். அதனால் மெதுவாக கிளறி விடணும். இப்போது தட்டு போட்டு மூடிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுருவோம். நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வருது. இப்போ மெதுவாக கிண்டி விடுவோம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்மளுக்கு ரைஸும் தண்ணியும் சமமாக வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம தட்டு போட்டு மூடி தம் போட்டுடலாம். தம்மு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டு நிமிஷங்க. அப்படியே சிம்லேயே வச்சு அப்படியே விட்டுறலாம். வெயிட்டுக்கு மட்டும் நம்ம இஞ்சி தட்டுவோம் பார்த்தீங்களா, பெரிய கல், அதை தூக்கி வச்சுருக்கோம். வச்சுட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா கீழே தோசை தவா வச்சுருக்கோம். நல்லா சிம்மில் வச்சாச்சு. கரெக்டாக ஒரு பன்னெண்டு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போது பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு கீழே தண்ணி இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். தண்ணி இல்லை பாருங்கள், ஃபுல்லாக ட்ரையாக தான் இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிரியாணி அப்படியே விட்டுருவோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ண போகிறோம். ஏன்னா அஞ்சு நிமிஷம் அப்படியே ஃப்ரீயாக விட்டால் தான் பிரியாணி வந்து நல்லா செட் ஆகும். அதுக்கு தான் இப்போ வந்து சர்வ் பண்ணலாம் பிளேட்டில். பார்த்தீங்கன்னா தெரியும் பிரியாணி எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. அரிசியும் நல்லா நீள நீளமாக வந்திருக்கு. நம்மளுக்கு வந்து அரிசி உடையவே இல்லை, பார்த்தாலே தெரியும். இப்போது மட்டன் நல்லி எலும்பு கறியை வந்து நம்ம எப்படி வெந்திருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இப்போ வந்து அதை வந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்கும் பாருங்கள். நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. அதான் இளம் ஆட்டுக்கறினால நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பிரியாணி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.